சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
அந்தமான் கடல் பகுதியில் மிக உயரத்தில் பாயும் ஏவுகணை சோதனை நடைபெற உள்ளதால் அந்தமான் வான்வெளியில் ஐநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு விமான சேவைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவால் தொடர்ந்து இராணுவ வலிமை மேம்படுத்தப்படுவது ஒரு முக்கிய அம்சமாகவே மாறியுள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளை சுற்றியுள்ள கடல் பகுதிகளில் தொடர்ந்து ஏவுகணை சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தற்போது மிக அதிக உயரத்தில் பாய்ந்து செல்லக்கூடிய ஏவுகணை சோதனை மேற்கொள்ளப்பட உள்ளது. முப்படைகளின் உத்தரவில் அந்தமான் கடலில் நடைபெறும் இந்த சோதனை காரணமாக விமானப்படை சேவைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்றும் நாளையும் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை சுற்றியுள்ள ஐநூறு கிலோமீட்டர் நீள வான்வெளியில் எந்தவிதமான சிவிலியன் விமானமும் பறக்க முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான முக்கிய நடவடிக்கைகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கு முன் அந்தமான் பகுதியில் இந்தியா பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நடத்தியது. அதைத் தொடர்ந்து பாலிஸ்டிக் ஏவுகணையும் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டது. தற்போது நடைபெறும் சோதனை இந்தியாவில் தற்காப்பு துறையில் ஒரு முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. இந்த நடவடிக்கைகள் இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் மேலும் வலிமை சேர்க்கும் வகையில் அமைகின்றன.